பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வாழ்க்கையில ஏமாற்றங்களை சந்தித்த ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க அதிகப்படியான ஒரு வேலை அதிகமாக இருக்கும் நிறைய வருமானங்கள் காத்துட்டு எப்போதுமே ரொம்ப கேர்ஃபுல்லா அடியை எடுத்து வைக்கணும் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நான்கு பாதங்களும் இந்த ரிஷப ராசியில இருக்கும் இப்படி இருக்கக்கூடிய இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே இந்த ரெண்ட் ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துடுவீங்க அந்த முடிவுல என்ன பாதகங்கள் இருக்கு என்ன சாதகங்கள் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளயுமே அதனுடைய விளைவுகளும் வந்துடும் அந்த அளவிற்கு மிக விரைவாக செயல்படக்கூடியவர்கள் ஒரு விஷயத்தை அந்த விஷயத்தையே தொடர்ந்து முயற்சி செய்து அதை அச்சீவ் பண்ணக்கூடியவர்களும் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மன ரீதியாக இருக்கக்கூடிய சில ஆஹ் பிரச்சனைகள் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்களை சந்தித்த ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க ஒரு இளம் வயதினராக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த இளம் வயதுல சந்திக்கக்கூடிய ஏமாற்றங்களை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க ஒரு நடுத்தர வயதா இருக்கிறீங்கன்னா ஒரு தொழில் செய்த ஒரு ஏமாற்றம் இல்ல வேலைக்கு போயிட்டு வந்தவங்க வேலையை விட்டு அதனால இருக்கக்கூடிய ஒரு சில ஏமாற்றங்கள் சில பேர் நண்பர்கள் மூலமாக ஒரு ஏமாற்றப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரியாக இந்த ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் நிறைய ஏமாற்றங்களை மட்டுமே சந்தித்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டத்துல நீங்க எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்ற பகுத்தறிந்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா யோசிச்சு எடுக்காமலே யோசிச்சு பார்க்காமலேயே சில முடிவுகள் எல்லாம் எடுத்திருப்பீங்க இப்ப நிதானமாக யோசித்து நம்ம எதுக்குமே அவசரப்படக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமையில முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த இந்த தனியார் துறையில வேலை பார்க்கறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள்ல உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனைகளுமே கிடையாது ஆனா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க எல்லாத்தையுமே தனக்குதான் தெரியும் அப்படின்னு நீங்க உங்களுடைய வேலை பழுவ அதிகமாக்குறீங்க அதனால இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை பழுதல் அதிகமாக இருக்கும் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம் சில சில என்ன சொல்றது அசிஸ்டன்ஸ் போடுறது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே சில பேர் வேலை பார்க்கறது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது புதுசா வேலை தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அரசாங்க உத்தியோகத்திற்கு இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் வேலை தேடு கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் சில பேர் பாத்தீங்கன்னா தனியார் துறையில தான் நான் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் ஒரு கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்துல வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்ணுங்க வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு சாதக கட்டமாக தான் இருக்கும் இப்போ இந்த மாதிரியான வேலை முயற்சிகளுக்கு நம்மளுக்கு எந்த கிரகம் சாதகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சனின்ற கிரகம் தான் உங்களுக்கு ராசியில இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமாக இருக்கு அந்த சனி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள்ல வாய்ப்புகள்ல நிறைய நிறைய சாதகமான ஒரு சூழ்நிலையை அந்த வெளிநாட்டு வருமானத்தை உங்களுக்கு அதனால வெளிநாடு புதுசா வேலை தேடுறீங்க அப்படின்னா வெளிநாடு முயற்சிகள் தாராளமாக பண்ணிக்கிறது நல்லது இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துல உத்தியோகம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய வருமானங்கள் காத்துட்டு இருக்கு வருமானங்களை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அதாவது பதவி உயர்வு பதவி வருமான உயர்வு இது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காத்துட்டு ஒரு மிக அருமையான இதனால் வரைக்கும் நீங்க பட்ட துன்பங்கள் ஒரு மாசமா பாத்தீங்கன்னா வாழ்க்கையவே நம்ம முடிச்சு கொள்ளலாம் அப்படின்ற அளவிற்கு நீங்க ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இருந்திருப்பீங்க அதுல இருந்து எல்லாம் வெளியில வந்து ஒரு அருமையான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சில விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றங்கள் சில பேருக்கு புதிதாக திருமணம் நடைபெறுவதற்குண்டான வார வாய்ப்புகள் தடைபட்ட திருமண திருமணங்கள் உங்களுக்கு ஒன்று சேர்வதற்கு ஒரு வாய்ப்புகள் பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் சின்ன சின்ன மச பிரிந்த தம்பதிகள் இந்த மார்ச் இருந்து சேர்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்க போகுது இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம் மேடம் நாங்க ஒரு பெரிய பெரிய முதலீடு போட்டு கோடியை போட்டு கோடி எடுத்து இந்த காலகட்டம் நீங்க மிகவும் கவனத்தோடு காலகட்டமாக இருக்கும் இந்த தொழில் செய்யும் போது நம்ம எந்த விஷயத்த பார்க்கணும் அப்படின்ற போது பத்தாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு அதே சமயத்துல மூலதனம்னு குறிக்கக்கூடிய அந்த நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு அதனால கோடியை போட்டு கோடியை எடுக்கக்கூடிய தொழில் செய்யறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மூலதனத்துல அதிகமான ஒரு கவனம் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் எப்போதுமே ரொம்ப கேர்ஃபுல்லா அடியை எடுத்து வைக்கணும் அதற்கு உங்க தசா புத்திகளும் ஒரு முக்கியமான ஒரு வருடமாக தான் இருக்கும் ஏன்னா தசாபுத்திகள் செய்யறது தான் இந்த கோச்சார கிரகங்கள் வழிநடத்தி செல்ல போகுது அப்படி இருக்கும் போதும் இந்த மூலதன முதலீடு விஷயத்துல இந்த கோடி கணக்குல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க ரொம்ப கவனத்த செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் எதையுமே கேர் பண்ணிக்காம நீங்க பட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டீங்கன்னா இந்த வருடம் ஃபுல்லாவே அதை நீங்க திரும்ப எடுக்கவே முடியாது ஒரு லட்சத்துல போடுறவங்க ஒரு அஞ்சு லட்சம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம்னு நினைக்கிறேன் மேடம் கண்டிப்பா பண்ணலாமா ஒரு மாற்றத்திற்காக பண்றீங்க அப்படின்னா தாராளமாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் ஏன்னா இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அதுவும் இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன அளவு இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களுக்கு பெரிய அளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் இப்படி இந்த தொழில் செய்யறவங்களுக்கு மூலதனம் போட்டு தொழில் செய்யறவங்க ரொம்ப கவனத்தோட இருக்கணும் மூலதனம் போட்டு புதிதாக தொழில் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்றவங்களும் அதுல இருந்து இந்த ஒரு வருடம் நீங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க அதெல்லாம் ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல ஒரு முயற்சியை முயற்சிக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வருடமாக தான் இருக்கும் அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல சர்வீஸ் ஓரியண்டடா நீங்க தொழில் செய்றீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அதுவும் மீடியால எல்லாம் இருக்கிறீங்க ஏன்னா ரிஷப ராசி சுக்கரனுடைய ராசி அங்க இருக்கக்கூடிய இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் மீடியால நிறைய பேர் இருப்பீங்க அந்த மீடியால இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் உங்களுடைய வளர்ச்சி பாத்தீங்கன்னா உச்சத்தை தொடக்கூடிய அளவு இருக்கு ஏன்னா சந்திரன்ற போது பாத்தீங்கன்னா வேகமாக நகரக்கூடிய ஒரு கிரகம் அதுல அந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் மிகவும் வேகமாக வளரக்கூடிய ஒரு நட்சத்திர அன்பர்களாக தான் இருக்க போறீங்க உங்களுடைய கடன்கள் அடைய போது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்க போது உங்களுடைய தொழிலாகப்பட்டது நல்ல ஒரு மாற்றத்தை காணக்கூடிய ஒரு தொழிலாக தான் இருக்கும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான சில விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலமான ஒரு செய்திகள் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எல்லா நலன்களையும் கொடுத்து மன எல்லாருக்குமே அந்த ஒண்ணு தேவை அந்த மனோ மன ஆரோக்கியம் தான் அந்த மன ஆரோக்கியத்தோடு எல்லா வல்ல இறைவனை நீங்க சிந்தித்து செயல்படும் போது எல்லா வெற்றியும் கிட்டுவதற்கு அந்த எல்லாம் இறைவனை நம்ம முழுமையாக மனதார பிரார்த்தனை செய்வோம் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்